வேடசந்தூர் அருகே புளியமரத்தில் மோதி விபத்திற்குள்ளான மினி வேனில் சிக்கிக் கொண்ட ஓட்டுநரை தீயணைப்பு படையினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரை அடுத்த பூதாம்பட்டியை சேர்ந்தவர் ராஜேஷ். இவர் மினி வேன் மூலம் ஊர் ஊராக சென்று வெங்காயம் விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் ராஜேஷ் மற்றும் அவரது தாய் சுமதி ஆகிய இருவரும் ஒட்டன்சத்திரம் பகுதியில் வெங்காயம் விற்பனை செய்துவிட்டு மீண்டும் பூதாம்பட்டியை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது மண்டபத்துனூர் என்ற இடத்தில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த மினி வேன் சாலையோரத்தில் இருந்த புளியமரத்தின் மீது பயங்கர வேகத்தில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் ராஜேஷ் மற்றும் அவரது தாய் சுமதி ஆகிய இருவரும் படுகாயமடைந்தனர். இதில் ராஜேஷின் கால்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருப்பதை பார்த்த அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் ராஜேஷை இடிபாடுகளிலிருந்து மீட்டு வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.